ஒளியூறும் வானம். காடுகளையும் இருளையும் கவசமாய்த் தரித்து பறம்பு தாக்குதலைத் தொடுக்க இரவிலும் இருள் நெருங்காத நகரத்தின் மடியில் வாழ்ந்த சேரர்கள் தடுமாறிக் கொண்டிருந்தனர். செம்மலையின் வலப்பக்கத்தில் பன்றியின் கிரீச்சிடல் கேட்க இராசசிம்மன் ஆசனத்திலிருந்து எழுந்தான். இரவு முழுதும் இது போன்று அலைய வேண்டுமா என்ற களைப்பு மனதில் தோன்றியது. நேருக்கு நேர் போரிடுவதில் இணையற்றவன் என்ற பெயர் பெற்றவன் இராசசிம்மன். ஆனால் வியூகமற்ற தாக்குதல்களுக்கு உள்ளாவது இதுவே முதல் முறை. அதுவும் பறம்பின் தாக்குதல்கள் மனிதர்கள் இதுவரை அறியா வண்ணம் இருந்தது. நானும் வரட்டுமா? என்றான் சுகேசன். நான் பார்த்து கொள்கிறேன். எல்லைகளை பாதுகாத்திரு என்ற இராசசிம்மன் குதிரையில் ஏறி மீண்டும் அம்புகள் வரலாம், கேடயப்படையை ஆயத்தமாய் இருக்க சொல் என்று கூறிவிட்டு குதிரையை நகர்த்தினான். அனைத்து புறங்களிலும் அம்புகளை செலுத்தி முன்னேறி பெருத்த சேதத்தை பறம்பினர் விளைவித்துக் கொண்டிருக்க உடலில் சொருகிய வாளை திருப்புகையில் ஏற்படும் வலியின் உச்சத்தை ஏற்படுத்த முடியன் முடிவு செய்தான். சேரவேந்தனின் கூடாரத்தை எத்திசையிலிருந்தும் எளிதில் அணுக முடியாதவாறு சமவெளியின் நடுவில் வலுவான காவலுடன் இராசசிம்மன் அமைத்திருந்தான். பறம்பு படையின் முன்னிலையில் இருந்த முடியன் நெருப்பு அம்பு ஒன்றை தொலைவில் இருந்த பெரிய கூடாரத்தை நோக்கி எய்ய சேரவேந்தனின் கூடாரம் தீப்பற்றியது. அடுத்த கணம் முடியன் சீழ்க்கையை வெளிப்படுத்த பறம்பு படை பின்னேற துவங்கியது. வேகமாக வந்து கொண்டிருந்த இராசசிம்மனுக்கு பன்றியின் கிரீச்சிடலும் சேரப்படையின் அலறலும் கேட்க பன்றி நுழையாமல் இருக்க என்ன செய்வது என எண்ணியவாறு குதிரையை விரட்டினான். ஆனால் படையின் நடுவில் அலறல் கேட்க ஏதோ தவறென உள்ளம் உணர்த்துகையில் சேரவேந்தனின் கூடாரம் தீப்பற்றி எரிய துவங்கியது. தலையில் பேரிடி இறங்கியதைப் போன்று அதிர்ந்த இராசசிம்மன் மிக வேகமாக குதிரையை விரட்டி நெருங்க சேரப்படை வீரர்கள் சிதறி ஓடுவதும் சிறிய படை ஒன்று பின்னேறி செல்வதையும் கண்ட கணத்தில் பறம்பினர் ஊடுருவி தாக்கியுள்ளனர் என்பதை உணர்ந்தான். உயிரை உருவி எடுத்தது போல் நடுங்கி போனான். ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் தங்கியிருக்கும் சமவெளியை சிறிய படையொன்று இவ்வளவு தூரம் ஊடுருவி விட்டு பின்னேறுவதைக் கண்டவன் வெறி பிடித்தவன் போல் அவர்களை மீள விடாதீர்கள் என்று கத்த சேரப்படையினர் மீண்டும் ஒன்றிணைய துவங்கினர். பறம்பு ஏதோ ஒரு விதத்தில் சூழ்ச்சி செய்யும் என்றெண்ணி இராசசிம்மன் சேரவேந்தனை பெரிய கூடாரத்தில் தங்க வைக்காமல் தனது கூடாரத்தில் தங்க வைத்திருந்தான். எனவே பற்றி எரியும் வேந்தனின் கூடாரத்தை பற்றி சிந்திக்காமல் பறம்பு வீரர்களை நோக்கி குதிரையை விரட்டினான். அனைத்து அம்புகளையும் எய்து முடித்திருந்த பறம்பு வீரர்கள் வேகமாக பின்னேறும் போது சமவெளியில் இருந்த தீப்பந்தங்களை எடுத்தனர். சேர வீரர்களுக்கான பொருட்களை ஏற்றி வந்த வண்டிகளுக்கு நெருப்பிட்டவாறு பின்னேறினர். வண்டிகள் பற்றி எரிய துவங்கின.
காடுகளை நோக்கி உள்வாங்கும் பறம்பினரை நெருங்கிய இராசசிம்மன் விற்படையினர் தாக்குங்கள் என்று மீண்டும் இரைய, ஒருங்கிணைந்த சேரப் படையினர் சரமாரியாக அம்புகளை விடுத்தனர். பறம்பு வீரர்கள் காடுகளின் இருளுக்குத் திரும்பியிருக்க, படையின் இறுதியில் முடியன் சென்றான். காடுகளுக்குள் நுழையும் தருணத்தில் முடியன் நின்று திரும்பிப் பார்க்கையில் குதிரையில் வேகமாக வருபவனைக் கண்டான். கண்டவுடன் நின்றான். இராசசிம்மன் படையின் எல்லைக்கு வந்து சேர்ந்தான். எல்லையில் நின்று பார்க்கையில் பறம்பினர் அனைவரும் இருளினுள் தப்பிச் சென்றிருக்க, ஒருவன் மட்டும் தொலைவில் நின்று கவனிப்பதைக் கண்டான். கண்டதும் கடும் கோபம் கொண்டான். சேர வீரனிடம் வில்லையும் அம்பையும் வாங்கினான். வண்டிகளும் பொருட்களும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்க, அதைவிட அதிகமாய் இராசசிம்மன் மனதில் எரிந்து கொண்டிருந்தது. தனது காவலில் வேந்தனின் கூடாரம் தீப்பற்றி எரிந்ததை பெருத்த இழிவாகக் கருதினான். இராசசிம்மன் வில்லையும் அம்பையும் வாங்குவதை முடியன் புன்முறுவலுடன் பார்த்திருக்க, அம்பை நாணேற்றியும் அவன் ஓடாமல் இருப்பதைக் கண்ட இராசசிம்மனுக்கு கோபம் கொப்பளித்தது. அம்பை குறிபார்க்கத் துவங்கினான் இராசசிம்மன். அம்பை எதிர்பார்க்கத் துவங்கினான் முடியன். நாணை முழுவதும் இழுத்து அம்பை நிறுத்தினான் இராசசிம்மன். கண்களை முழுவதும் திறந்து மூச்சை நிறுத்தினான் முடியன். அதிவேகமாக அம்பை விடுத்தான் இராசசிம்மன். நெஞ்சை நோக்கி பறந்து வந்த அம்பை கண்ணிமைக்கும் நேரத்தில் கையில் பற்றினான் முடியன். இராசசிம்மனின் முகம் வெளிறிப் போக, இராசசிம்மனை பார்த்தவாறே அம்பை இரண்டாக ஒடித்த முடியன் கைகளை இராசசிம்மனை நோக்கி நீட்டி கீழே எறிந்தான். முகத்தில் மலர்ந்த சிறிய புன்னகையுடன் மெதுவாக பின்னேறி காடுகளுக்குள் மறைந்தான். அடுத்த கணம் சேர அம்புகள் வானை நிறைத்தன. முடியன் காடுகளுக்குள் திரும்பிய போது கூடலன் மற்ற வீரர்களுடன் காத்திருந்தான். ஒரு கணம் பயந்து விட்டேன் முடியா. பேரதிசயத்தை நிகழ்த்திவிட்டாய். உள்ளே வரலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் என்றான் கூடலன். சேர அம்புகள் முடிவற்ற பேரோசையை எழுப்பிக் கொண்டிருக்க, இனி மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பார்கள். உள்ளே நுழையாதே என்ற முடியன் தன்னுடன் போரிட்ட வீரர்களை அழைத்து கொண்டு கருமலைக்கு புறப்பட்டான். சூலூர் வீரர்கள் மனம் பொங்கும் பெருமிதத்துடனும் களத்தை நீங்க மனமில்லாமலும் முடியனை தொடர்ந்தனர். இராசசிம்மன் செய்வதறியாது நொறுங்கியிருந்தான். பறம்பில் நுழைந்ததிலிருந்தே அனைத்தும் தவறாக நடந்து கொண்டிருந்தது. பறம்பின் வியூகம், வீரம், ஆற்றல், இயற்கையின் அளப்பரிய சக்திகளை ஒருங்கிணைக்கும் பாரியின் மதியுகம் என எவற்றையும் கணிக்க முடியாமல் தடுமாறினான். உடல் அணுவை அசைக்கும் முன்பாக ஈட்டி எறிகிறான் ஒருவன். அதிவேகமாக அம்பெய்யும் தனது திறமையை இளக்காரம் செய்து போகிறான் மற்றொருவன். கலங்கும் மனதை மெதுவாக தேற்றினான்.
உலகத்திலேயே ஒப்பற்ற வீரன் நான். இடைப்பட்ட தூரத்தினால் அம்பின் வேகம் குறைந்துவிட்டது என எண்ணி நாளைய போரில் உத்திகளை மாற்ற வேண்டுமென நினைத்து கொண்டான். எரியும் வண்டிகளை அகற்றுமாறு கூறினான். மீண்டும் சேரப்படையின் எல்லைகளில் பாதுகாவலை பலப்படுத்தி வேந்தனின் கூடாரத்திற்கு திரும்புகையில் ஏராளமான சேர வீரர்களின் உடல்கள் சிதறிக் கிடப்பதைக் கண்டதும் அதிர்ந்து போனான். பறம்பினர் ஏற்படுத்தியிருந்த சேதம் முழுதும் கண்ணெதிரே தெரிய, யானைகள் ஏற்படுத்திய சேதத்தை விட அதிக சேதம் நிகழ்ந்திருப்பது புரிந்தது. இறந்த வீரர்களின் உடல்களை எல்லையில் குவித்து பறம்பினர் எளிதில் நெருங்க இயலாதவாறு செய்யுங்கள் என்று கூறிவிட்டு வேந்தனை பார்க்க சென்றான். சமவெளியில் திரிந்த பன்றியை சேர வீரர்கள் வீழ்த்தியிருக்க பெரிய கூடாரம் முற்றிலுமாய் எரிந்திருந்தது. அதன் அருகே சேரவேந்தனுடன் சுகேசனும் கடம்பனும் நின்றனர். எப்படி உள்ளே ஊடுருவினார்கள்? நமது படையின் தரம் தாழ்ந்து விட்டதா என்று செம்மாஞ்சேரல் சினத்துடன் சீறினான். பன்றியைக் கண்டு வீரர்கள் பயந்து ஒதுங்கிய கணத்தில் பறம்பினர் ஊடுருவியிருக்கிறார்கள் என்றான் இராசசிம்மன். இனி எந்த விலங்கு உள்ளே நுழைந்தாலும் பாதுகாக்கும் நிலையை விட்டு விலகுபவனை காலையில் நானே சிரச்சேதம் செய்வேன் என்று கூறிய சேரவேந்தன் சினத்துடன் கூடாரத்தினுள் சென்றான். மெதுவாக திரும்பிய இராசசிம்மன், செம்மலை இருக்குமிடத்தில் பாதுகாவல் அதிகம் தேவையில்லை. பகைவர்கள் மலையை பிடிக்க இயலாது என்று கூறிவிட்டு சுகேசனை மாயன் மலைக்கும் கடம்பனை செம்மலையின் இடப்புறத்திற்கும் அனுப்பிவிட்டு செம்மலையின் வலப்புறத்தை நோக்கி சென்றான். மீண்டும் எங்கிருந்து தாக்குதல் வருமோ என்று சேர வீரர்கள் அச்சத்தில் கலங்கியிருந்தனர். கணப்பொழுதும் இமை மூட முடியாமல் தவித்தனர். தாக்குதலை விட தாக்குதலுக்கு காத்திருக்கும் கணங்கள் கொடுமையானவை. பகைவரின் ஆயுதங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை விட அதை எண்ணி கலங்கும் மனம் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். மனமே பகையாய் நின்றது. இரவில் கூடலன் மீண்டும் நான்கைந்து முறை தாக்குதல் நடத்த தளபதிகளின் தலைமையில் சேரப்படை எளிதாக தாக்குதலை சமாளித்தது. ஆனால் இந்த தாக்குதல்களுக்கு முடிவே இருக்காதா என்று ஒவ்வொரு சேர வீரனும் விடியலுக்காக ஏங்க துவங்கினான். பகலை காண பரிதவித்தான். மென்குளிர் பெய்யும் இரவை விலக்கி சமவெளியை சூடேற்றி உடலிலும் உள்ளத்திலும் வெளிச்சத்தை பாய்ச்சி கதிரவன் மேலெழும்பினான். வெளிச்சக் கீற்றுகள் பறம்பை நிறைத்தபோது பறம்பினர் புத்துணர்ச்சியுடன் ஆயத்தமாகினர். பாரியின் இடத்தில் அனைவரும் நிறைந்திருக்க, எங்கே நிலவனும் இளங்கீரனும் என்றான் பாரி. இரவில் நெடுநேரம் நண்பர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். எழுந்தார்களா என்று தெரியவில்லை என்றார் வாரியன். சில நாட்களாக நிலவன் அதிகாலையிலேயே எழுந்து காடைக்குடி வீரனிடம் ஒலிகளில் தகவல் அனுப்பும் முறையை கற்று வருகிறான் என்றான் முடியன். காடைக்குடியாக மாறப்போகிறானா என்றான் கூடலன் சிரித்தபடி.
அனைத்தையும் வெட்கமின்றி கேட்டறிந்து கொள்ளும் வயது அவர்களுக்கு. வெட்கத்தை விடுத்து கேட்டறிந்து கொள்ள இயலுவதில்லை பெரியவர்கள் என்றான் பாரி. அனைவரும் பேசிக் கொண்டிருக்கையில் நிலவனும் இளங்கீரனும் அவர்களை நோக்கி வந்தனர். பறவையின் கீச்சொலியை எழுப்பிக் கொண்டு தரையில் அமர்ந்தான் நிலவன். கிளியின் ஓசையா இது என்றான் ஒளியன். இது குயில் என்று நிலவன் கூறியதும் அனைவரும் சிரித்தனர். கழுத்தில் அடிபட்ட குயிலாயிருக்கும் என்றான் கூடலன். தொடர்ந்து முயற்சி செய். ஒரு நாள் குயிலை விட சிறப்பாக கூவுவாய். தன் முயற்சியில் உறுதியுள்ளவனை தடுக்கும் சக்தி இவ்வுலகில் எதற்கும் இல்லை என்றான் பாரி. முடியனும் கூடலனும் இரவு நடத்திய தாக்குதல்களை பாரியிடம் விவரித்தனர். முடியன் ஓரிரு வரிகளில் தனது தாக்குதலை கூறி முடித்தான். ஆனால் முடியனின் வீரத்தையும் கட்டுக்காவல்களை மீறி செம்மாஞ்சேரலின் கூடாரத்தை நெருப்பிற்கிரையாக்கிய விதத்தையும் கூடலன் விவரித்து கூற அனைவரின் முகத்திலும் பெருமிதம் மிளிர்ந்தது. இடைசாமம் வரையில் என்று முடியனின் கைகளை கட்டாமல் விட்டிருந்தால் சேரப்படையையே எரித்து விட்டு வந்திருப்பான் என்றான் பாரி மகிழ்வுடன். தாக்குதலே நடைபெறாது என்று நீ சொன்னாயே என்றான் நிலவன் முகத்தை சுளித்தவாறு. ஆம், ஆனால் போர்க்களத்தில் பகைவரின் தவறுகளை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் நிலவா. பறம்பின் முடியன் அல்லவா? வாய்ப்பு கிடைத்ததும் பகையின் பாசறை மீது சினத்தை கொட்டியிருக்கிறான் என்று கூறிவிட்டு பாரி முடியனை பார்க்க நிலவன் ஐயத்துடன் இருவரையும் கவனித்தான். சிறிது இடைவேளைக்கு பின்னர், குறும்பர்கள் இரவினூடேயே பாறை தேனீக்களையும் பெருங்குளவியையும் கொண்டு வந்து விட்டனர் என்றார் வாரியன். குறும்பர்கள் தேன் சேகரிக்கும் தொழிலையுடைய பழங்குடியினர். போருக்கு தேவை என்றும் அதன் காரணத்தையும் கூறியவுடன் ஐவகை தேனீக்களில் பாறை தேனீயே பொருத்தமாயிருக்கும் என்று அவை கூடு கட்டியிருந்த இடங்களை பார்த்து வைத்திருந்தனர். மற்ற தேனீக்களைப் போல் அல்லாமல் பாறை தேனீக்கள் உக்கிரமானவை, நச்சுத்தன்மை மிக்கவை. நண்பகலில் தகவல் வந்தவுடன் பெரிய தாழிகளை எடுத்துச் சென்று மொத்த தேன் கூட்டையும் அலுங்காமல் பெயர்த்து தாழியில் மூடியிட்டு எடுத்து வந்திருந்தனர். அவற்றிற்கு மேலும் வெறியேற்ற குரோசனி ஓமம் இலைகளையும் பறித்து வந்திருந்தனர். தாக்குதலுக்கு ஓரிரு நாழிகைக்கு முன்னர் குரோசனி ஓம இலைகளுக்கு நெருப்பிட்டு புகையுடன் அவற்றை தாழியினுள் இட்டால் வெறி கொண்டு எழும் தேனீக்கள் எதிரில் நிற்கும் எவரையும் விடாது. நாளைய போரில் நஞ்சை நாமும் பயன்படுத்தலாமா என்றான் கூடலன். அம்பின் முனையை நம்பாதவன்தான் நஞ்சை பயன்படுத்துவான். பறம்பின் கூர்முனை நஞ்சை விட வேகமாக மரணத்தை தரக்கூடியது. நஞ்சுக்காக மற்ற உயிர்களை துன்புறுத்த தேவையில்லை. அவசியம் என்றால் மட்டும் பிறவற்றை பயன்படுத்துவோம் என்றான் பாரி. பாரி தனது திட்டத்தை தெளிவாகவும் விரிவாகவும் கூற வாரியனுக்கு ஆதிரை பாரியின் மேல் வைத்திருந்த நம்பிக்கையின் காரணம் புரிய துவங்கியது.
பறம்பிற்கு கடம்பன் வந்து சென்றது முதல் பல தருணங்களில் இளம் பாரியின் மதியூகத்தை உணர்ந்திருந்த வாரியன் போர் உத்திகளை பாரி கட்டமைத்த விதத்தில் பாரியின் திட்டமிடும் திறனை உணரத் துவங்கினான். பாரியின் வீரத்தையும் போர் முடிவதற்குள் காண வேண்டுமென ஆவல் கொண்டார். செம்மலையில் தளபதிகள் சேரவேந்தனின் முன்பாக நின்றிருக்க, படை எண்ணிக்கையின் நிலவரம் என்ன என்றான் செம்மாஞ்சேரல். படையின் பாதி வீரர்களை இழந்திருக்கிறோம். யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் இரவில் எந்த சேதமும் இல்லை என்றான் இராசசிம்மன். கொடியூர் வரை முன்னேற பாதி வீரர்கள் போதுமா? போருக்கு பாரி வந்தால் இதில் கால்வாசி வீரர்களே போதும். பின்னிலையில் இருந்து பொறியமைக்கும் அவனை வீழ்த்திவிட்டால் அதன் பின்னர் பறம்பை எவராலும் காக்க இயலாது. ஒரு கணம் சிந்தையில் ஆழ்ந்த செம்மாஞ்சேரல், சரி, இன்றைய திட்டம் என்ன எனக் கேட்க இராசசிம்மன் துவங்கினான். செம்மலைக்கு அடுத்து அடர் காடுகள் துவங்குகின்றன. இவை அடுத்திருக்கும் கருமலை வரையிருக்கும் என கடம்பன் கூறுகிறான். காடுகளில் பறம்பின் தாக்குதல் இருக்கலாம். இரு தரப்பிற்குமே மரங்கள் இடையூறாய் இருக்குமென்பதால் நம்மால் சமாளித்து முன்னேற இயலும். படையின் முன்னிலையில் இருநூறு விற்படை வீரர்கள் பாதையில் பொறியேதும் உள்ளனவா என்று பார்த்தவாறு முன்னேறுவர். அவர்களைத் தொடர்ந்து முதல் நிலையில் இரண்டாயிரம் வீரர்கள் செல்வார்கள். அவர்களில் கேடயமேந்திய வாட்படை வீரர்களும் விற்படை வீரர்களும் இருப்பர். அதற்கடுத்த நிலையில் ஒரு தொகை யானைப்படை காடுகளை அழித்து முன்னேறும். யானைப்படையை சுற்றிலும் யவன வீரர்கள் யானைகளை பாதுகாத்தவாறு முன்னேறுவர். யவனர்களை சுற்றி அனைத்து புறங்களிலும் நமது விற்படை வீரர்களும் வாட்படை வீரர்களும் வருவார்கள். எனவே இம்முறை பன்றிகளை வைத்து யானைகளை வீழ்த்த முடியாது. வீரர்கள் அனைவரையும் இன்று நடக்கும் போரில் நஞ்சை பயன்படுத்த கூறியுள்ளேன். முதல் நிலை படையின் வலப்புறத்தில் கடம்பனும் இடப்புறத்தில் நானும் இருந்து வழி நடத்துவோம். என்னுடன் ஐம்பது குதிரை வீரர்களும் கடம்பனுடன் ஐம்பது குதிரை வீரர்களும் வருவர். மீதமுள்ள குதிரை வீரர்கள் நடுப்படையில் வருவர். படையின் பின்பகுதியில் இருந்து சுகேசன் வழி நடத்துவான். காடுகளை தாண்டி கருமலை சமவெளியில் நுழைந்ததும் குதிரைகளை வைத்து பறம்புக்கு பொறியமைக்க இருக்கிறேன் என்றான். நல்ல திட்டம். யானைகளை கொண்டு காடுகளை அழித்துச் செல்ல வேண்டுமா? கால விரயமாகும் என்றான் இராசசிம்மன் சிறிய ஐயத்துடன். அழித்தே முன்னேறு. என்ன இருக்கிறது காடுகளில் என்றான் சேரவேந்தன். மனிதர்களின் தேவைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, வாழும் முறையினையும் படிப்பிப்பது காடுகள். இணைந்து வாழ்வதிலும் கிடைப்பதை பகிர்ந்து கொள்வதிலும் மற்ற உயிர்களுக்கு பயனுள்ளதாய் இருப்பதிலும் மடிந்த பின்னும் மண்ணுக்கு உரமாவதிலும் காடுகளே உயிர்களின் அச்சு. இதை சேரவேந்தன் அறிய மாட்டான். அறவாழ்வை வாழ்பவன் அனைத்திலும் மேன்மையை பார்க்கிறான். அழித்து வாழ்பவன் அனைத்திலும் சிறுமையை காண்கிறான் என கடம்பன் எண்ணினான்.
ஒரு நாழிகைக்குப் பின்னர் சேரப்படை முரசுகள் அதிர நகரத் துவங்கியது. செம்மலைச் சமவெளியைத் தாண்டியதும் மரங்கள் நெருக்கமாக வளர்ந்திருக்கும் காடுகள் துவங்க இராசசிம்மன் படை நகர்வதை நிறுத்தினான். காடுகளில் வானுயர்ந்த மரங்கள் மேகத்திலிருந்து நீரை நேரடியாக உறிஞ்சுவது போல் உயரமாய் வளர்ந்திருக்க இருநூறு சேர வீரர்கள் முதலில் செடி கொடிகளை வெட்டி வழி ஏற்படுத்தத் துவங்கினர். இராசசிம்மன் உத்தரவிட்டதும் மரமேறுவதில் தேர்ச்சி பெற்ற இருபது சேரர்கள் வெவ்வேறு மரங்களில் வேகமாக ஏறினர். குறிப்பிட்ட உயரத்தைக் கடந்ததும் பறம்பு வீரர்கள் எவரும் தென்படுகின்றனரா என்பதை அனைத்துப் புறங்களிலும் தேடிவிட்டு கீழிறங்கினார்கள். இராசசிம்மனிடம் சென்று எவரும் தென்படவில்லை என்று உரைத்ததும் சேரப்படை காடுகளுக்குள் நுழைந்தது. முதலில் சென்ற இருநூறு வீரர்களுடனிருந்த மரமேறும் வீரர்கள் இரண்டு நாழிகைக்கு ஒரு முறை மரத்திலேறி நாற்புறமும் கவனித்துவிட்டுக் கீழிறங்க சேரப்படை மிகுந்த எச்சரிக்கையுடன் முன்னேறியது. அடர்ந்த காடுகளில் செடி கொடிகளை வெட்டி வழி ஏற்படுத்தியவாறு இருநூறு வீரர்கள் பரவலாக முன்னேறினர். அவர்களை அடுத்து சேர வீரர்கள் சென்றனர். அதன் பின்னர் ஒரு தொகை யானைப்படை முன்னேறியது. யானைகளைச் சுற்றி யவன வீரர்களும் சேர வீரர்களும் வளையமாய்ச் சென்றனர். யானைகள் சிறிய மரங்களை முட்டி சாய்த்தும் கிளைகளை ஒடித்தெறிந்தும் முன்னேற பறவைகளின் கூடுகள் கீழே விழுந்து நொறுங்கின. தாய்ப் பறவைகள் பறந்தவாறு பரிதவிக்க பறவைக் குஞ்சுகள் யானைகளின் கால்களில் மிதிபட்டன. ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரையுள்ள உயிர்களை அழித்து ஆறறிவு முன்னேறியது. பத்து நாழிகைக்கு மேல் சேரப்படை முன்னேற மிக உயரமான மரங்களின் உச்சியில் அகலமான கிளைகளில் இலைகளால் மறைத்துக் கொண்டும் மேலக்குடியினர் நெய்த ஆடைகளை அணிந்தவாறும் பறம்பினர் காத்திருந்தனர். மரமாய் கிளை பரப்பி இருந்தனர். சேர வீரர்கள் மரத்தின் மேலேறி பார்த்தபோது சேர வீரர்கள் மரத்தின் மேலேறி பார்த்தபோது எங்கும் எங்கெங்கிலும் பைங்காடுகளே தெரிந்தது. செம்மலையிலிருந்து மாயன்மலை சமவெளி வரை பரவியிருந்த சேரப்படை முன்னேறத் துவங்கியவுடன் படையின் கடைநிலையை வழிநடத்தி சுகேசன் மெதுவாகச் சென்று கொண்டிருந்தான். முதல் நிலைப் படை காடுகளை அழித்து முன்னேற வேண்டியிருந்ததால் சேரப்படை மிக மெதுவாக நகர்ந்தது. சில நாழிகைக்குப் பின்னர் சேரப்படையின் கடைசி வீரன் செம்மலையைத் தாண்டியபோது செம்மலைக்குக் காவலிருந்த சேர வீரர்களும் கீழிறங்கி படையுடன் இணைந்து கொண்டனர். செம்மலையின் அருகிலிருந்த காடுகளில் அந்தக் குயிலின் ஓசை கேட்க ஏராளமான பறம்பு வீரர்களுடன் முடியன் வெளிவந்தான். இரண்டு கைகளின் விரல்களைப் பிணைத்து முன்னோக்கி நீட்டி விரல்களில் நெட்டி முறித்தான். வாளை உருவியவாறு சேரப்படையை நோக்கி நடந்தான்.